வணக்கம். இன்று நாம் வங்கக்கடலில் புவிசார் அரசியல் போட்டி என்பது பற்றி பார்ப்போமாக. வங்காள விரிகுடா இந்தியா மற்றும் இலங்கையின் கிழக்கு கரையிலும், வங்காள தேசத்தின் தெற்கு கரையிலும், மியன்மார், சுமத்ரா, இந்தோனேசியா ஆகிய நாடுகளின் மேற்கு கரையிலும் உள்ள கடற்பரப்பாகும். இந்தியா மிக நீண்ட கரையை கொண்டுள்ளதுடன் இந்தியாவுக்கு சொந்தமான அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டம் வங்காள விரிகுடாவிற்கு மேற்கு புறமாக இருப்பதால் வங்காள விரிகுடா இந்தியாவின் ஆதிக்கம் அதிகம் உள்ள ஒரு கடற்பரப்பாகும். தற்போது இந்தியாவிற்கு அச்சுறுத்தல் குறைந்த கடற்பரப்பு என்று கூட வங்கக்கடலை சொல்லலாம். வங்காள விரிகுடாவின் மொத்த பரப்பளவு டூ பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். அதாவது ஒரு மில்லியன் சதுர மைல் ஆகும். இது உலகின் மிக நீண்ட கடற்கரையை கொண்ட ஒரு கடற்பரப்பு. வங்காள விரிகுடாவை சூழவுள்ள நாடுகளின் வானிலை அறிக்கைகளில் அதன் பெயர் அடிக்கடி இடம்பெறும். பல சூறாவளிகளின் பிறப்பிடம் வங்காள விரிகுடாவாகும். பெரிய போர் எதுவும் நடக்காத ஒரு கடற்பரப்பு என்ற பெயர் பெற்ற வங்காள விரிகுடா பாகிஸ்தானில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நடுப்பகுதியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து இந்தியாவிற்கு வங்காள கடற்பரப்பின் மேலான கரிசனை அதிகரித்துள்ளது. கங்கை, பத்மா, பிரம்மபுத்திரா, கோதாவரி, மகாநதி, மேக்னா, இரவாடி, வைத்தரணி, பிரம்மணி, கிருஷ்ணா, காவேரி ஆகிய நதிகள் வங்கக்கடலில் கலக்கின்றன. உலகிலேயே அதிக பௌத்தர்களை கொண்டது வங்கக்கடலின் கரையோரமாகும். இலங்கை, மியன்மார், தாய்லாந்து ஆகிய நாடுகளில் நூற்றி இருபது மில்லியன் பௌத்தர்கள் வாழ்கின்றனர். வங்காளதேசத்தில் நூற்றி ஐம்பது மில்லியன் இஸ்லாமியர்களும் மியன்மாரில் பதினெட்டு மில்லியன் இஸ்லாமியர்களும் வசிக்கின்றார்கள். மியன்மார் இஸ்லாமிய பௌத்த மோதல் நடக்கின்ற ஒரு நாடாகும். இதை வல்லரசு நாடுகள் தமக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றன. சீனா மியன்மாருடன் இணைந்து ஒரு பாதுகாப்பு நிறுவனத்தை உருவாக்கும் முன்மொழிவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பரில் முன்வைத்துள்ளது. இது மியன்மாரில் பின்கதவு ஊடாக சீன படைகள் மியன்மாருக்குள் நுழையும் ஒரு முயற்சி என்று கூட சொல்லலாம். வங்காளதேசத்தை அமெரிக்கா தனது படைத்தளம் ஒன்றை அமைக்க பாவிக்க முயல்கின்றது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் தலைமை அமைச்சர் ஹசீனா பேகம் மறைமுகமாகவும் வங்களாதேசத்தில் அமெரிக்கா படைத்தளம் அமைக்க முயல்கின்றது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் தலைமை அமைச்சர் ஹசீனா பேகம் மறைமுகமாகவும் அவரது ஆதரவாளர்கள் பகிரங்கமாகவும் அறிவித்திருந்தனர். வங்காள விரிகுடாவில் உள்ள சென்மார்ட்டின் தீவில் அமெரிக்கா ஒரு படைத்தளம் அமைக்க முயல்கின்றது என்று பரவலாக செய்திகள் அடிபடுகின்றன. இது திபெத்தின் மீது அமெரிக்கா தாக்குதல் செய்யக்கூடிய வலிமையை அதிகரிக்கின்ற ஒரு முயற்சியாகும். அதைத் தொடர்ந்து நீண்டகால அடிப்படையில் வங்களாதேசத்தில் அமெரிக்கா ஒரு படைத்தளம் அமைக்க முயல்கின்றது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவுக்கும் பங்களாதேசத்துக்கும் இடையிலான முறுகல்கள் தற்போது அதிகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தான் வங்காளதேச உறவு சீரமைக்கப்படுகின்றது. எகிப்தில் வங்காளதேசத்தின் தலைமை அமைச்சர் பாகிஸ்தானின் தலைமை அமைச்சரை சந்தித்த பின்னர் பாகிஸ்தானின் உயர் படை தளபதி ஜெனரல் சம்ஷாத் மிஸ்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பங்களாதேசம் சென்று அங்குள்ள பங்களாதேசத்தின் இளம் தளபதிகளுக்கு மத்தியில் உரையாற்றுவதாக தற்போது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர், பாகிஸ்தானின் கப்பல்கள் ஆகியவை பங்களாதேசம் செல்லவும் ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. வங்காள விரிகுடாவில் உள்ள சென்மார்ட்டின் தீவில் அமெரிக்கா படைத்தளம் அமைத்தால் அதை பாவித்து சீனாவுக்கு எதிராக பல நகர்வுகளை அமெரிக்காவால் செய்ய முடியும். அமெரிக்காவின் சீனா தொடர்பான கொள்கையிலும் நிலைப்பாட்டிலும் containment of China, encirclement of China ஆகிய இரண்டும், அதாவது சீனாவை கட்டுப்படுத்தலும் சீனாவை சுற்றி வளைத்தலும் முதன்மை வகிக்கின்றன. வங்காளதேசத்தில் அமெரிக்கா படைத்தளம் அமைப்பது சீனாவை அதன் மேற்கு புறத்திலிருந்து அடக்குவதற்கு வசதியாக அமையும். வங்கக்கடலில் அமெரிக்கா உறுதியான படைத்தளங்கள் அமைத்தால் தான் அது சாத்தியமாகும். டியாகோ காசியாவிலிருந்து திபெத்தின் தூரம் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆகும். ஆனால் சென்ட் மார்ட்டின் தீவிலிருந்து திபெத் ஆயிரத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது. வங்காளதேசமும் இந்தியாவும் நாலாயிரம் கிலோமீட்டர் நீளமான எல்லையை கொண்டுள்ளன. இது உலகின் ஐந்தாவது நீளமான எல்லையாகும். மியன்மார், வங்கக்கடல் தவிர வங்காளதேசத்தின் மூன்று திசைகளில் இந்திய எல்லைகள் இருக்கின்றன. இந்தியாவின் அசாம், திரிபுரா, மிசோ மிசோராம், மேகாலயா, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் வங்காளதேசத்துடன் எல்லைகளை கொண்டுள்ளன. இந்தியாவின் ஏழு வடகிழக்கு மாநிலங்களையும் இந்தியாவின் முதன்மை நிலப்பரப்பையும் இணைக்கும் சிலிகுரி இணைப்பு பாதை அகலத்தால் மிகவும் சிறியது என்றபடியால் அது கோழி கழுத்து என அழைக்கப்படுகின்றது.
அந்த கோழிக்கழுத்து பிரதேசத்தை, அந்த சில்குரி இணைப்பு பாதையை சீனா கைப்பற்றினால் அசாம், திரிபுரா, மிசோராம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்புரி ஆகிய மாநிலங்களில் இந்தியாவிலிருந்து துண்டிக்கப்படும். அவற்றை சீனா அபரி அபகரித்துக் கொள்ளவும் இலகுவாக அமையும். அப்படி ஒன்று நடக்கும் போது இந்தியா வங்காளதேசத்தின் ஊடாகவே தனது விநியோகங்களை அந்த மாநிலத்தில் உள்ள இந்திய படைகளுக்கு வழங்க முடியும். இதனால் இந்தியாவின் தேசிய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு பங்களாதேசம் ஒரு முக்கியமான நிலையமாக கருதப்படுகின்றது. வங்காளதேசத்தின் படையினருக்கு பாகிஸ்தானிய படையினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி வழங்கலாம் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ள அமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற கடற்பயிற்சியில் அமெரிக்கா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுடன் வங்களாதேசமும் இணையும் எனவும் செய்திகள் அடிபடுகின்றன. பங்களாதேசம் அமெரிக்காவுடன் ஜிஎஸ்ஓ எம்ஐஏ, ஏசிஎஸ்ஏ எனப்படும் படைத்துறை ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களை செய்ய வேண்டும் என அமெரிக்கா பங்களாதேசத்தை நிர்பந்தித்து வருகின்றன. தற்போது சீனாவை அடக்கவும் சுற்றி வளைக்கவும் அமெரிக்கா முயல்வது போல் இந்தியா பொருளாதாரத்திலும் படைத்துறையிலும் அமெரிக்காவுக்கு சவால் விடக்கூடிய வகையில் வளர்ந்தால் இந்தியாவையும் அமெரிக்கா அடக்கவும் சுற்றி வளைக்கவும் முயலும். அது இன்னும் பதினைந்து அல்லது இருபது ஆண்டுகளில் நடக்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் அமெரிக்கா கைப்பற்றிய குவாம் தீவு இன்று சீனாவுக்கு பெரும் சவாலாக இருப்பது போல வங்கக்கடலில் உள்ள சென்மார்ட்டின் தீவு எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு பெரும் சவாலாக அமையும். மியன்மாரில் தனியார் பாதுகாப்பு படை என்னும் பெயரில் சீனா தன் படையினரை நிலைகொள்ளச் செய்வதும், பங்களாதேசத்தை அமெரிக்கா தன் பக்கம் இழுப்பதும், அங்கு படைத்தளங்களை அமெரிக்கா முயல்வதும் வங்காள விரிகுடாவை இந்தியாவை பொறுத்தவரை ஒரு எரிகுடாவாக்கும் முயற்சியாகும். நன்றி, வணக்கம்.